Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் ஒன்று உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் ஒன்றில் உள்ள பயிற்சி ஒன் பாயிண்ட் த்ரீ, இது வந்து பேஜ் நம்பர் செவன்டீனில் இருக்குது. இந்த பயிற்சி ஒன் பாயிண்ட் த்ரீல உள்ள பயிற்சி கணக்கு ஏழு தான் பார்க்க போகிறோம். இப்போ பயிற்சி கணக்கு ஏழு ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். இருபத்தி நாலு சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள சதுர வடிவ துண்டிலிருந்து நான்கு மூலைகளிலும் சம அளவுள்ள சதுரங்களை வெட்டி படத்தில் உள்ளவாறு மேற்புறம் திறந்த ஒரு பெட்டி செய்யப்படுகிறது. இந்த பெட்டியின் கன அளவு வி எனில் வியை எக்ஸின் சார்பாக குறிப்பிடுக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. பக்க அளவு கொடுத்துருக்காங்க. சதுர வடிவ துண்டிலிருந்து இருபத்தி நாலு சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள சதுர வடிவ துண்டிலிருந்து நான்கு மூலையிலும் நான்கு மூலைகளிலும் சம அளவுள்ள சதுரங்களை வந்து வெட்டி படத்தில் உள்ளவாறு மேற்புறம் திறந்த ஒரு பெட்டி செய்யப்படுகிறது. அப்படின்னா அந்த பெட்டியோட கன அளவு வந்து வி. இதுதான் அந்த செவன்த் ப்ராப்ளத்துக்கு கொடுத்துருக்கக்கூடிய படம். இதில் வந்து இதில் கொடுத்துருக்கூடிய இந்த சதுர வடிவ துண்டிலோட ஒவ்வொரு பக்கமும் இருபத்தி நாலு சென்டிமீட்டர். இது இருபத்தி நாலு, இது இருபத்தி நாலு, இருபத்தி நாலு, இருபத்தி நாலு, ஒவ்வொரு பக்கமும் இருபத்தி நாலு சென்டிமீட்டர். சரியா? இதிலிருந்து நான்கு மூலைகளிலும் சம அளவுள்ள சதுரங்களை, நாலு மூலையிலையும் சம அளவுள்ள சதுரங்களை வந்து வெட்டி எடுக்காங்களாம். சரியா? சப்போ இது வந்து இருபத்தி நாலு சென்டிமீட்டர் ஃபுல்லாக இங்கே ஒரு சதுரம், இங்கே ஒரு சதுரத்தை வெட்டி எடுத்துட்டாங்கன்னா சப்போ இந்த அளவு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் நம்ம கண்டுபிடிக்கணும். சரியா? இந்த குட்டியை வெட்டடி வெட்டி எடுக்காங்கல்ல, அந்த வெட்டி எடுக்கிறதோட சதுரத்தோட பக்கம் வந்து என்னென்னா எக்ஸ். இந்த சதுரத்தோட பக்கங்கள் வந்து எக்ஸ். எல்லா சதுரத்துக்குமே, இந்த நாலு சதுரத்துக்குமே பக்கங்கள் வந்து எக்ஸ். சரியா? அப்போ இங்கேயும் எக்ஸ்னால் இதனோட பக்கம் வந்து எக்ஸ். அப்போ இது ஃபுல்லாக இருபத்தி நாலு சென்டிமீட்டர். ஸோ இப்போ இதுலேருந்து இந்த எக்ஸையும் எக்ஸையும் கழிச்சாதான் இது வந்து வெட்டி எடுத்துட்டாங்களா, எடுத்துட்டாங்கன்னா ஸோ இப்போ இது எவ்வளோ இருக்கும்? இந்த x plus two x, x plus x two x. So அப்போ இந்த இந்த டூ எக்ஸை இந்த மொத்தமாக உள்ள இந்த இருபத்தி நாலுலேருந்து கழிச்சிட்டிங்கன்னா நமக்கு வந்து இதிலிருந்து இது வரைக்கும் உள்ள பக்க அளவு வந்து கிடச்சிரும். புரியுதா? சப்போ இந்த x plus x is equal to two x. இந்த டூ எக்ஸை வந்து நான் அந்த மொத்தமாக உள்ள நீளம் பக்க அளவு, மொத்தமாக உள்ள பக்க அளவு இந்த இருபத்தி நாலுலேருந்து கழிக்க போகிறேன். இப்போ இருபத்தி நாலு மைனஸ் டூ எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி வச்சுக்கோங்க. சரியா? அப்போ வந்து இப்போ பக்க அளவு வந்து இருபத்தி நாலு மைனஸ் ரெண்டு எக்ஸ்.
இப்போ இது எல்லா பக்க அளவுமே இருபத்தி நாலு மைனஸ் ரெண்டு எக்ஸ், இருபத்தி நாலு மைனஸ் ரெண்டு எக்ஸ், இருபத்தி நாலு மைனஸ் ரெண்டு எக்ஸ். ஏன்னா இது சதுரம், அதனால் பக்க அளவுகள் வந்து சமமாக இருக்கும். சரியா? இப்போ வந்து சம அளவுள்ள சதுரங்களை வெட்டி என்ன பண்ணுறாங்கன்னா இந்த படத்தில் உள்ளவாறு மேல்புறம் திறந்த ஒரு பெட்டி செய்கிறாங்களாம். இப்படி ஒரு பெட்டி செஞ்சுருக்காங்க. சரியா? மேல்புறமாக இப்படியே தூக்கி மடித்து ஒரு பெட்டி செஞ்சுருக்காங்க. இந்த பெட்டியோட கனளவு என்ன? வி. அப்படின்னா விஐ எக்ஸின் சார்பாக குறிப்பிடுக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது வந்து இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இந்த இந்த பக்க அளவு என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம், இருபத்தி நாலு மைனஸ் டூ எக்ஸ். அப்போது கன அளவு தானே கொடுத்துருக்காங்க வி. அப்போ நம்ம இப்போ வந்து கன அளவு தான் கண்டுபிடிக்க போகிறோம். கன அளவு கண்டுபிடிக்க என்னெல்லாம் வேணும்? எல் பி ஹெச் வேணும். சரி தானே? லென்த், பிரெத், ஹைட் ஹைட் நீளம், அகலம், உயரம் வேணும். நீளம் என்ன? இருபத்தி நாலு மைனஸ் டூ எக்ஸ். அகலம் என்ன? சதே இருபத்தி நாலு மைனஸ் டூ எக்ஸ். இது வந்து சதுரம் தானே, அதனால எல்லா பக்கங்களுமே சமம். ஹைட் உயரம் என்ன? உயரம்ங்கிறது வந்து இது உயரம்ங்கிறது வந்து இது இது வந்து இந்த குட்டி சதுரம், இது அதே அளவு தானே. இதை வந்து நம்ம இப்படி மடக்கிறோம், இப்படி மடக்கிறோம், இதை இப்படி மேல் நோக்கி நம்ம வந்து இதை மடக்கிறோம். சரியா? சப்போ இது எக்ஸுன்னா இந்த அளவும் எக்ஸ் தான். இந்த எக்ஸ் அளவு தான் இப்படி மேலே தூக்கி நம்ம மண் இப்படி மடித்து மேலே தூக்கி வைக்கிறோம். சரியா? சப்போ இந்த ஹைட் வந்து எக்ஸ், சப்போ ஹைச் வந்து எக்ஸ். சப்போ எல் தெரியும், பி தெரியும், ஹைச் தெரியும், நீளம், அகலம், உயரம் தெரியும். சப்போ கன அளவு, பெட்டியோட கன அளவுக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாமா? அது கண்டுபிடிச்ச பிறகு நமக்கு என்ன ஆன்சர் கிடைச்சிரும்னா வி விஐ எக்ஸின் சார்பாக எப்படி குறிப்பிடணும் அப்படி அதுக்குள்ள ஆன்சர் வந்து கிடைச்சிரும். ஸோ இப்போ தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு இப்படி எழுதிக்கோங்க. X plus x is equal to two x. பக்க அளவு, ஒவ்வொரு பக்க அளவும் என்ன என்ன கிடைக்கணும்? இருபத்தி நாலு சென்டிமீட்டர் மைனஸ் ரெண்டு எக்ஸ். அதனால் இருபத்தி நாலு மைனஸ் ரெண்டு எக்ஸ் சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கோம். சரியா? நம்ம அந்த படத்தில் கண்டுபிடிச்சிருந்தோம்ல L value, B value, H value எடுத்து எழுதிக்கோங்க. அப்படியே எல்லும் பியும் வந்து பக்கங்கள் சமமாக இருக்கிறதுனால சதுரத்தில் ஒரே மாதிரி தான் இருக்கும். இருபத்தி நாலு மைனஸ் ரெண்டு எக்ஸ், பியும் இருபத்தி நாலு மைனஸ் ரெண்டு எக்ஸ், ஹெச் வந்து எக்ஸ். பெட்டியின் கனளவு V is equal to formula என்ன? L into B into H. இப்போ எல்லுக்குள்ளது வந்து இருபத்தி நாலு மைனஸ் ரெண்டு எக்ஸ் இன்ட்டு பி வந்து இருபத்தி நாலு மைனஸ் ரெண்டு எக்ஸ், ஹெச் வந்து எக்ஸ். இதை வந்து பெருக்குமா இப்போ? இப்போ இந்த இருபத்தி நாலை இது கூட பெருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் அடுத்த நம்பர் கூட பெருக்கணும். இருபத்தி நாலு இன்ட்டு இருபத்தி நாலு ஐநூற்றி எழுபத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரி போட்டுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் ப்ளஸ் இருபத்தி நாலு minus two x. So plus into minus minus. So இப்போ இருபத்தி நாலு இன்ட்டு ரெண்டு நாற்பத்தெட்டு, இங்கே ஒரு எக்ஸ் இருக்குது, நாற்பத்தெட்டு எக்ஸ். சரியா? ஸோ அதுக்கப்புறம் இந்த டூ எக்ஸை கொண்டு இந்த ரெண்டையும் பெருக்குங்க. Minus two x minus two எக்ஸை கொண்டு இந்த ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா மைனஸ் டூ எக்ஸ் இன்ட்டு இருபத்தி நாலு minus into plus minus. First சைனை பெருக்கி எழுதிக்கோங்க. அப்புறம் ரெண்டு இன்ட்டு ரெண்டு எக்ஸ் இன்ட்டு இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு, நாற்பத்தெட்டு எக்ஸ் கிடைக்கும். சரியா? அப்புறம் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ், ஒரே சைன் அதனால் ப்ளஸில் ஆகும். சரியா? இரு ரெண்டு நாலு நாலு, அப்புறம் x into x x square அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த வெளியே உள்ள எக்ஸை எழுத மறந்துடக்கூடாது, இன்ட்டு எக்ஸ் போட்டுக்கோங்க. சரியா? இப்போ வந்து ஐநூற்றி எழுபத்தாறு சால்வ் பண்ணுவோம். மைனஸ் நாற்பத்தெட்டு எக்ஸ் மைனஸ் நாற்பத்தெட்டு எக்ஸ் சைன் ஒரே மாதிரி இருக்குது, அதனால் கூட்டணும். ரெண்டையும் கூட்டினீங்கன்னா மைனஸ் தொண்ணூத்தாறு எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ப்ளஸ் நாலு எக்ஸ் ஸ்கொயர் இன்ட்டு எக்ஸ். சரியா? இப்போ இந்த எக்ஸ் கூட இது எல்லாத்தையுமே பெருக்கணும். அப்போ ஐநூற்றி எழுபத்தாறு இன்ட்டு எக்ஸ் ஐநூற்றி எழுபத்தாறு எக்ஸ் மைனஸ் தொண்ணூத்தாறு எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் தொண்ணூத்தாறு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் தொண்ணூத்தாறு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் நாலு எக்ஸ் ஸ்கொயர் இன்ட்டு எக்ஸ் நாலு எக்ஸ் கியூப் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இதை வந்து எக்ஸோட அடுக்கு இருக்குல்ல, உயர்ந்த அடுக்கை வந்து நிறைய உள்ள நம்பரை வந்து நிறைய நம்பர் உள்ள அடுக்கை வந்து ஃபஸ்ட் எழுதணும். ஸோ அப்போ இதில் வந்து எக்ஸ் கியூப் உள்ள இது வந்து இந்த இதுதான், இதை ஃபஸ்ட் எடுத்து எழுதணும். ஸோ இப்போ நாலு ப்ளஸ் நாலு எக்ஸ் கியூப், ஸோ அதுக்கப்புறம் எக்ஸ் ஸ்கொயர், அப்போ மைனஸ் தொண்ணூத்தாறு எக்ஸ் ஸ்கொயர், ஸோ அதுக்கப்புறம் ஒரு அடுக்கு ப்ளஸ் ஐநூற்றி எழுபத்தாறு எக்ஸ். இப்படி வந்து ஆர்டரில் எழுதிக்கோங்க, அடுக்கோட ஆர்டரில் எழுதிக்கணும். இதான் வந்து என்னென்னா அந்த பெட்டியின் கன அளவு, விஏ எக்ஸின் சார்பாக எழுதுனா கிடைக்கக்கூடிய இந்த பெட்டியின் கன அளவு. சரியா? We is equal to நாலு எக்ஸ் மைனஸ் தொண்ணூத்தாறு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஐநூற்றி எழுபத்தாறு எக்ஸ். இதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். இதோட பயிற்சி கணக்கு ஏழு வந்து முடியுது. Thank you.